ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus channel நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். 13.09.2025 முதல் 27.10.2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் 5ஆம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த 45 நாட்கள் நான் சொன்னேன்ல, அதில் 11 நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 நாட்கள் சுவாதி நட்சத்திரத்தில், அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 14 நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். எனது அன்பான மேஷ ராசி நேர்களே, இந்த மேஷ ராசி அப்படின்னாலே அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு எப்போவுமே உணர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும். இந்த வேகத்தை நீங்கள் வந்து செயலில் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. வேக வேகமாக செய்கிறோம் அப்படின்னு செய்கிறத விட விவேகமாக செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னாலே இந்த செவ்வாய் பகவான் ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி. உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதி. இந்த செவ்வாய் பகவான் ராசிநாதனாக அமைஞ்சதுனால தான் எல்லா வேலைகளையும் அற்புதமாக செய்கிறீங்க. அஷ்டமாதிபதி அப்படின்னு அவரே வரும்போது நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எப்போவுமே இது வந்து நான் எவ்வளோ ஒவ்வொரு பயிற்சியிலையுமே சொல்லுவேன். அந்த வகையில் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல உபஜயஸ்தானங்களில் இருந்தார். அற்புதமாக இருந்தார். உங்களோட உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். கடன் சுமையை கொஞ்சம் குறைச்சார். ஏன்னா ருணம் கடனை குறைச்சார். ரோகம் உடல் ஆரோக்கியமும் பரவாயில்லை. ஆனால் சில பேருக்கு கொஞ்சம் ஆப்ரேஷன் இதெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா மறைந்த இடம், அதனால கொஞ்சம் ஆப்ரேஷன் அதெல்லாம் நடந்திருக்கு. சில பேருக்கு ஓரளவுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றமும் கிடைச்சிருக்கு. அதுவும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த வகையில் பகிர்வன ரோகஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அற்புதம். ஏன்னா 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை தான் பார்ப்பார். சாதாரணமாக செவ்வாய்க்கு 4, 7, 8 பார்வைகள். அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். 7ஆம் பார்வை தான் என்றைக்குமே நேர்கொண்ட பார்வை. அஜித் நடித்த படம் கிடையாது இது. வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்குறது, 7ஆம் பார்வையாக பார்க்குறது ரொம்ப விசேஷம். அதான் ஸ்ட்ரைட்டு. அப்போ இந்த 7ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய பாதகங்கள் கிடையாது. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் களத்திரக்காரகன், அற்புதமான ஒரு களத்திரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். களத்திரம்னு என்ன? வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். ஏன்னா அதெல்லாம் வந்து அவரோட பாயிண்ட், கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாரி உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இந்த வேலையை இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இருக்கும். ஒரு விவேகத்தோட ஒவ்வொரு வேலைகளையும் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு முன்னேற்றம் இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக கடன் கண்டிப்பாக குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஏன்னா வருமானம் வரும். அடுத்தபடியாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன்னா வேலை பளு அதிகமாகும். வேலை பளு உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அப்போ உணவு கட்டுப்பாடு, உணவு கரெக்டான திட்டமிடல் இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். 7ஆம் இடம் அப்படிங்கும்போது நண்பர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தோள் கொடுத்து உதவுவார்கள். நீங்கள் எடுக்கிற காரியங்களுக்கு அவங்க ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக 11 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் உங்களோட செவ்வாயோட உங்கள் ராசிநாதன் செவ்வாயோட நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திரத்தில் அவர் டிராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதி, கண்டிப்பாக உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதை நான் ஏற்கனவே சொன்னேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆக நீங்கள் எடுக்கிற காரியங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 20 நாட்கள், அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் ராகுவோட சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ராகு அப்படின்னாலே யோகக்காரகன், யோக கிரகமே ராகு தான். எதிர்பாராத ஒரு விஷயத்த அப்படியே அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகுவுக்கு உண்டு. ஆக இந்த ராகு சுவாதி நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு எதிர்பாராத ஒரு தன யோகம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத திடீர்னு தான் கிடைக்கும். இந்த ராகு வந்து எப்பவுமே சொல்லிட்டு கொடுக்கறது கிடையாது, சொல்லாம கொடுக்கறது தான். அப்ப திடீர்னு உங்களுக்கு ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியா அடுத்து வரக்கூடிய 14 நாட்கள் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சூரியன், வளர்பிறை சந்திரன் இதனாலும் வந்து ரொம்ப அற்புதமான கிரகங்கள், ஏ அணின்னு சொல்லுவாங்க. ஆக இவங்கள நட்பு. அப்போ அந்த குருவோட விசாகம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு எதிர்பார்த்த அல்லது எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போவார். அப்போ உங்களுக்கு சில அற்புதமான வேலைகள் டக்கு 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 டக்குன்னு முடியும். அதேமாதிரி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு புனிதமானதுன்னு சொல்லலாம், அதே சமயம் அவசியமானதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி இந்த செவ்வாய் அப்படிங்கும்போது உடன்பிறப்பு, உடன்பிறப்புகளின் மூலம் கண்டிப்பாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். திருமணமாகாத குழந்தைகளுக்கு, அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த மாதிரி, அதேமாதிரி திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு அந்த யோகம் உண்டாகும். ஏன்னா சில பேர் கேட்குறாங்க, எனக்கு வந்து 12 வயசு தான் ஆகுது, திருமண யோகம் உண்டாகுங்கிறீங்களே அப்படின்னு. 12 வயசு கிடையாது, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு, திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு அந்த திருமண யோகத்தை இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். என்னை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் கண்டிப்பாக ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு. அந்த பரிகாரம் அப்படிங்கும்போது இதுக்கு முக்கியமானது கந்த சஷ்டி கவச்சம். அந்த கவச்சம்னே வந்துடுது பாருங்க, கந்த சஷ்டி கவச்சம். இதை படிக்க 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 டெய்லி ஒரு முறையாவது படிங்க, இல்லை கேளுங்க. அற்புதமான ஒரு உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து அறுதியிட்ட உண்மை, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே டக்குன்னு முருகன் தான் ஞாபகத்துக்கு வரும் எல்லாருக்குமே. ஆக இந்த கந்தசஷ்டி கவச்சம் நீங்கள் இந்த 45 நாட்களும் தினந்தோறும் பாராயணம் செய்து வர கண்டிப்பாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அருமையான வாழ்க்கை அருமையாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமார்ந்து சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.